இன்றைக்கி நாங்கள் சூப்பர் மார்க்கெட் வந்தோம். ஏன்னா ரொம்ப நாளாக நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட் போகவே இல்லை.
ஹேண்ட் வாஷ் இருக்குல்ல?
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாக சூப்பர் மார்க்கெட் போகாமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக போகிறோம். சரி, யாரையுமே அச்சுவையோ அம்முவையோ கூப்பிடாம இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் அளவாக நம்ம கூட்டிகிட்டு போகலாம். அச்சுவையெல்லாம் கூட்டிகிட்டு போனால் பில்லு எகிரிருன்னு சொல்லி, சரி நீங்கள் ரெண்டு பேருமாவது வாங்கடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தோம்.
ஏதாவது பீடி சிகரெட் ஏதாவது திங்ஸ் இருக்கா?
ஏன் ஏன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா, இனி அடுத்து ஒன்றரை மாதத்துக்கு இவங்களுக்கு லீவு தான்.
கண்ணாடி எங்கே இருக்கு?
ஒரு மாதத்துக்குன்னே சொல்லலாம். எப்போ நீ ஜூன் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாது.
வேண்டாமா?
சரி அப்படின்னு புவனாக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கணும், மளிகை சாமான் வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு ஒரே ஆசை.
தீப்பெட்டியா? ஒரே ஒரு பாக்கெட் எடு.
சரி வாமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தோம்.
கொடையெல்லாம் நிறைய இருக்கு.
வந்து என்னென்ன திங்ஸ் வேணுமோ எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
என்னதுப்பா?
வந்து ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
தீப்பெட்டி பெரிய தீப்பெட்டி.
ஃபஸ்ட்டாக வாங்கினது என்னென்னா பூஜை சாமானத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்னு பூஜை சாமானத்துலேருந்து வாங்கினேன்.
அது என்னது?
அங்கே இருந்துட்டு அம்மா இது வாங்கலாமா, அம்மா அது வாங்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த இந்த டைம் வந்து இந்த பென்னு பென்சில் பேனா இனி ஒரு ஒரு மாதத்துக்கு அதை வந்து தள்ளி வச்சுட்டு மற்ற மளிகை சாமான் ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த செக்ஷனில் போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்துட்டேன்.
ம்
கிட்டத்தட்ட அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்கினோம்.
ம்
இவங்களும் எடுத்து போட்டாங்க. ஏன் நான் வந்து ரொம்ப இதாக நானே வந்தேன் அப்படின்னா, எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுக்கலாம் அப்படின்னு தான். அவங்க அப்பா கூட இவங்க வந்தாங்கன்னா இது வேணும்ப்பா அது வேணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு பில்லு எகிரிரும்.
இதுதான் வேணும்ப்பா.
அதனால் சரி அளவாக நம்மளுக்கு நம்ம என்னென்ன வேணுமோ அப்படிங்கிறத அளவாக பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஆல்ரெடி ஒரு கூடையை வாங்கி அங்கே வச்சுட்டு வந்துட்டோம். எதுக்கு இவ்வளோ திங்ஸுன்னா இனி ஒரு மாதம் லீவு, அதனால் சரி நீ என்ன பண்ணுறது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். வந்து பில்லெல்லாம் போட்டுட்டு பார்த்தா அப்பா கண்ணை பிதுங்கிருச்சு. புவனாவோட சைஸுக்கு பில்லு. ஐயோ, கடையில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து சரியான சிரிப்போட சிரிப்பு. இந்த பில்லு பாரு எவ்வளோ பெருசு இருக்குன்னு. அந்த எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கோன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம்ப்பா.
லாஸ்ட்டு கேட்
ஃபஸ்ட் டைமாக இந்தமாரி ஒரு பர்ச்சேசிங் வந்திருக்கோம். குழந்தைங்கள்லாம் வளர்ந்துட்டாங்கல்ல, நம்ம பில்லை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, அமௌண்ட்டை பார்க்கக்கூடாது.
நடப்பா.
அதனால் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வாங்கிட்டு சரி வாங்கப்பா அப்படின்னு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் பின்னாடி கொண்டாந்து காரில் ஏற்றிட்டு போகலாமாடா வீட்டில் போய் பார்க்கலாமாடா அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
தள்ளு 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 தள்ளு.
போடாத, வெயிடா, கீழே வை, போடாத, தொப்புன்னு போடாத, கீழே வை, மெதுவா வை.
வை வை. ஓகே, பிரிச்சு பார்க்கலாமா இது?
ஓகே பிரிக்கலாம்.
ஐயோ அப்பா, அப்பா சாமி கடவுளே, ஓபனே பண்ண முடியல.
கொஞ்சம் தள்ளு.
நான் இங்கே உட்காந்துக்கிறேம்மா. நீ தான் செல்லக்குட்டி.
சரி உட்காரு. கத்தி கத்தி எத்தனை டேப்பு போட்டு ஒட்ட வச்சிருக்கிறாங்க.
ஐயோ,
பாக்ஸே இல்லாத மாதிரி ஒரு பெரிய கடையில இவ்வளோ பெரிய பாக்ஸ் இல்லாத மாதிரி இவ்வளோ டேப்பு போட்டு ஒட்ட வச்சு.
அம்மா சரி நான் போறேன்.
போ போ போய் படி போ.
நானும் போறேன்.
ஏய் நீ இங்கே உட்காரு.
அம்மா, நான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
எனக்கு ட்ரெஸ் மாத்தணுமா?
நான் உட்காந்துக்கிறேன்.
ஆ மாத்தலாம் இரு, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போகலாம்.
ட்ரெஸ் மாத்த.
நான் இங்கே உட்காந்துக்கிறேம்மா.
ம் இதை என் என்ன ஜாஸ்தியாக வாங்கியிருக்கோன்னா ரெண்டு ஆயில் வாங்கியிருக்கிறோம். ஒன்று வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஒன்று, இன்னொன்று பூர்ணா பூர்ணா கடலை எண்ணெய், அது ஒன்று தனியாக வாங்கினோம்.
கோல்டு வின்னர்.
அதனால் எகிரிடுச்சு, பில் எகிரிடுச்சு. சரி என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்துடலாமா? ஓகே, இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா
மேகி
டிஷ்யூ பேப்பர் வாங்கியிருக்கோம். அப்புறம் மேகி, இது வந்து மேகி இல்லை, மேகி மாதிரியே இருக்கிற ஒரு பிராண்டு.
கடை
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஏம்மா பை ஒன் எங்க?
ஆ பாரு, கெட் ஒன், ஓகேவா?
Buy one get one free.
ம் அதுக்கு அடுத்தது சால்ட்டு. இந்த டைம் கல்லுப்பு வந்து வேறு டைமு. டாட்டா சால்ட்டு வந்து போட்டால் எவ்வளோ உப்பு போட்டாலும் அது இல்லை, அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது.
முடிஞ்சது.
அதனால் வேறு சால்ட்டு வாங்கியிருக்கு. இருந்தா இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஆ நாளைக்கு செய்யலாம்.
அம்மா, அது நாளைக்கு செய்யலாமா?
அதுக்கு அடுத்தது அங்கே ஸ்பெஷலாக ரொம்ப பிடிச்சது எங்களுக்கு என்ன அப்படின்னா வறுக்கி. வறுக்கி வந்து ரொம்ப பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அப்புறம் இது
அதுக்கப்புறமா ஏன் அப்படின்னா இவ்வளோ ரெண்டு வரைக்கும் வாங்கியிருக்கோன்னா, நீ அடுத்தது ரெண்டு நாள் தான் ஸ்கூலுக்கு போவாங்க, அப்புறம் ஃபுல்லாக லீவு தான். சரி அவங்களுக்கு போர் அடிக்குமே அப்படின்னு சொல்லி தான் ரெண்டெண்ணம் வாங்கியிருக்கோம். ஏன்னா காலையில் எந்திரிச்சு உடனே சாப்பிட மாட்டாங்க, டீயோட வறுக்கி வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பை ஒன் கெட் ஒன் இருந்தது, பாதாம் பாலோட மிக்சிங். இது அந்த சூடான பாதாம்லேயே போட்டுக்கலாம், மில்க் ஷேக்கும் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை வந்து வாங்கியிருக்கிறேன். அதுக்கு அடுத்தது பேமா மம்மி பக்கோ.
பேம்பர்ஸ்.
மம்மி பாப்பா பேண்ட்ஸ், மம்மி பாப்பா பேண்ட்ஸ்
அப்புறம் இது வந்து லைசால் ஃப்ளோர் கிளீனர் வாங்கியிருக்கிறேன். ஃப்ளோர் கிளீனர் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க, முப்பத்தி ரெண்டு ரூபா ஆஃபரு.
ஆஃபர் போட்டிருந்தாங்க.
சரி அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு.
அப்புறம்
அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி தான் நிறையா வாங்கியிருக்கிறோம். வேஸ்டானது எதுவுமே இந்த டைம் வாங்கலை. அப்படி இருந்தும் அரிசி வந்து இனி எடுக்கலை, அரிசி இங்கே பக்கத்தில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் இன்னைக்கு என்னென்ன வாங்கினேன்னு எல்லாமே பார்த்து சொன்னேன்னா விடிஞ்சிரும்.
அம்மா,
எவ்வளோ பெரிய பில்லு. ஓஹோ,
அப்பா
இதுல எத்தனை ஐட்டம்ஸ் இருக்கோ?
என்ன என்ன ஐட்டங்களோ, எவ்வளோ பெரிய
மொத்த ரேட்டு பாருங்க.
டோட்டல்
பில்லு போச்சு.
ஒன்
இவ்வளோ ரேட் ஆகுமான்னு கேட்டா ஆகாது. எந்திரிச்சு நில்றான்.
இவ்வளோ என்னை விட கொஞ்சம்.
இந்த கலகலப்பு படத்துல ஓவியா வந்து உனக்கு என்னென்ன வேணுமோ லிஸ்ட் கொடுன்னு கேட்கும்போது ஒரு நீளமா ஒரு லிஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது இந்த லிஸ்ட்.
சரி, இது வந்து ஹாப்பி ஹாப்பி
ஏன் இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா, இனி ஒரு ரெண்டு மாசம் எப்படி ஒன்றரை மாசம் குழந்தைங்களுக்கு ஃபுல்லா லீவு. ஏதாவது நம்ம வந்து வாங்கி ஏதாவது செஞ்சு கொடுத்தாதான் அவங்களும் கொஞ்சம் ஜாலியா இருப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க.
அது இல்ல, அதான் நம்மளுக்கு பசிக்கு, அதை நாங்க தேடி சாப்பிட்றேன்.
அதனால சரின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நாங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நான் வாங்கிட்டேன். அடிக்கடி கடைக்கு போக வேண்டாம், அடிக்கிற வெயிலுக்கு வெளியில் போகிற மாதிரியா இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ இவ்வளோ ரேட்டுக்கு இது வரைக்கும் நான் வாங்கினதே இல்லை. இந்த பில் அமௌண்ட்டுக்கு ஃபஸ்ட் டைமாக வாங்கியிருக்கேன்.
அம்மா
ஏன்னா குழந்தைங்க வந்து வளர்ந்துட்டாங்க, எல்லாருமே வளர்ந்துட்டாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சாப்பிட்றதுக்கு இருக்கு நிறையா ஆகும். ஏன் இவ்வளோ வாங்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் அம்மாவோட சேர்த்து மொத்தம் ஏழு பேர் இருக்கிறோம். குழந்தைங்க எல்லாருமே வளர்ந்துட்டாங்கல்ல, அப்படி இருந்தாலே நமக்கு வந்து ஒரு நேரத்துக்கு ஒன்று செய்யும்போது தீந்துரும். இதுவே இப்போ வந்து பத்தாது. என்னம்மா
மில்கி பார்.
பாரு, எல்லாம் வாங்கி இருக்குது. ஓகேவா?
அம்மா, இவங்க ரெண்டு பேர் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நாம ரெண்டு பேர் எடுத்து சாப்பிடலாமா?
ஆஹ் இனி ரெண்டு நாள் தான்டா. அதனாலதான் இவ்வளோ பில்லு வந்திருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய பில்லு பர்ச்சேஸ் பண்ணதே இல்லை.
ஏய், யாருக்கு இது?
அம்முக்கு இது.
சரி, நம்ம வீடு, நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்க.
ஏய், இங்க பாருங்க, அம்முக்கு அம்முக்கு
இது வந்து யாருக்கு? இது வந்து புதுசா ஏழாவது ஆளா ஒண்ணு நம்ம வீட்டுல இருக்காங்களா, அந்த ஆளுக்கு ட்ரெஸ்ஸு. எப்படி அம்முக்கே ட்ரெஸ்ஸுங்கும் போது சிரிச்சுட்டா.
சரி சிரிக்கிறான்.
இந்தா நீ இரு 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 இரு.
சரி அம்மா, ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
நீ கேட்டில அம்முக்குட்டி ட்ரெஸ்ஸு எடி ஏ.
வாங்க, நம்ம போய் பிரஷ் பண்ணலாம் இப்பவே. வா, நம்ம போலாம்.
ஆமா ஆமா, அவ பெரியவளே ப்ரெஸ் பண்ண மாட்டா, இவளை ப்ரெஸ் பண்றது கூட்டிட்டு போறான்னு நினைக்கிறேன்.
வா.
சரி, அவ்வளோதான். இன்னைக்கு இவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சேன்னா விடிஞ்சிரும்.
ஐயோ, எனக்கு சூடா இருக்கு, நான் போய் ட்ரெஸ்ஸை மாத்தணும் ஃபர்ஸ்ட்.
சரி, இனி அவ்வளோதான், டாட்டா. உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Tata, bye, good night.